வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணம் நண்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டிற்கான பதிவை இன்றைய பதிவில் துலாம் ராசிக்கான சிறப்பு பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் துலாம் ராசியில் என்ன நட்சத்திரம் என்ன லக்கணம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் எளிதில் விரைவில் உங்களை வந்தடையுங்க. இந்த பதிவில் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கான இந்த 2025இல் என்ன மாதிரியான கிரகநிலை இருக்குது, குடும்பம், தொழில், நிதிநிலை, வியாபாரம், மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, அரசியல்வாதி நண்பர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு எப்படி இருக்குது, அதோட இந்த 2025இல் நீங்கள் சந்திக்க போகிற ஆரோக்கியம் சார்ந்து நல்லது கெட்டதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு, இதே 2025இல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறதையுமே, இதையே ஜெயிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் அப்படியே பார்க்க போகிறோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. முதல்ல 2025இல் கிரக நிலைகள் என்னென்னு பார்த்தா, 2025 இந்த வருஷ பிறப்பு ஆரம்பிக்கும் போதே, அதாவது இந்த புத்தாண்டு தொடக்கத்திலேயே சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான் என மூன்று கிரகங்களும் நட்பு ஸ்தானத்தில் இருக்கிற இந்த நிலையில் இந்த வருட பிறப்புங்கிறது ஸ்டார்ட் ஆகுதுங்க. செவ்வாய் பகவான் கர்மாவுக்கான ஸ்தானத்திலும், கேது பகவான் சுக போக ஸ்தானத்திலும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் சுக்கிர பகவானும், குரு பகவான் அஷ்டமத்திலும், தொழில் பாவ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை துலாம் ராசி மற்றும் துலாம் லக்ன நண்பர்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நாம் சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த 2025இல் தொழில் அப்படின்னு பார்த்தா 2025 ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் முதல் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு மாறிருக்காருங்க. குரு பகவானுடைய அருள் துலாம் ராசிக்கு நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதில் முதல் நன்மைன்னு பார்த்தா எந்த தொழில் வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலுமே அதில் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு சூப்பராக உருவாக்கிட்டு இருக்குது துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கண நண்பர்களுக்கு. குறிப்பாக பத்திரப்பதிவு, இந்த எழுத்தாளர்கள், கதை, கவிதை, கட்டுரை இந்த மாதிரி எழுதுறீங்க இல்லையா, இந்த மாதிரி எழுத்தாளர்கள், அதோட கவிஞர்கள், பாட்டு எழுதுறவங்க, மீடியா, ப்ரெஸ்ஸு இந்த மாதிரி தொழில் இருக்கிறவங்களுக்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது உருவாகுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நூல் பிஸ்னஸ், இந்த யான் பிஸ்னஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, நூல், துணி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டு, அதாவது நீங்கள் சின்னதாக கடை வச்சுருக்கலாம் அல்லது நீங்கள் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணலாம், இதே மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அல்லது கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய தொழில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி அது சார்ந்து எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். இதெல்லாமே வந்து முன்னேற்றத்துக்கு ரொம்பவுமே வழிவகுக்கக்கூடிய தொழில்னு சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு லைஃப்புங்கிறது இனிமேல் வந்து அப்படியே ஜொலிக்கும்னே சொல்லலாங்க. மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அடுத்ததாக பலசரக்கு கடை வச்சுருக்கிறவங்க, அல்லது வந்து பலசரக்கு சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அது எந்த மாதிரியான கமிஷன் பிஸ்னஸ் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு பொருள் வாங்கி விற்கிறது, இல்லை இடைத்தரகர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, இது எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கும். இதில் வந்து இந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறதுலையுமே ஷேர் மார்க்கெட் இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக உஷாராக இருக்கணும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிற நண்பர்கள் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் என்ன ஆகும் அப்படின்னா, நாம் ஒரு எதிர்பார்த்து ஒரு ஷேர் வாங்கி போடுவோம், அது கொஞ்சம் லாபம் குறைவாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். அதனால் வருமானம் நல்லா இருக்கும் அப்படின்னாலுமே நீங்கள் அதை வந்து கரெக்டான ஒரு பிளேஸை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த பிஸ்னஸ், இந்த ரெண்டு பிஸ்னஸில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் லாபம் இருக்கும். கேர்ஃபுல் அப்படிங்கிறது எதற்கும் ஒரு நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடிக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த 2025 மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அல்லது துலாம் லக்கணம் மாணவர்கள் அப்படின்னு சொன்னாலுமே படிப்பில் கெட்டினே நாம் சொல்லலாம். அதுவுமே இந்த 2025 போட்டித் தேர்வு, அரசுத்துறை தேர்வு, இந்த 10th +2 NEET exam போன்ற படிப்புகள் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மகத்தான வெற்றியும், நீங்கள் என்ன காரணத்துக்காக எந்த இலக்கு நோக்கி நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அது வந்து கிடைக்கக்கூடிய வருடமாக அந்த 2025 இருக்குது. மேல் படிப்பு நீங்கள் நினச்சது கிடைக்கும், நினச்ச காலேஜு நினச்ச ஊரில் சூப்பராக அமையும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இன்னுமே நம்பிக்கையோடு படிச்சீங்கன்னா இன்னுமே ஃபஸ்ட் ப்ளேஸில் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இந்த 2025 குடும்பம் எப்படி இருக்குன்னா, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் மாறக்கூடிய அந்த நேரத்தில் குரு பெயர்ச்சிக்கு மட்டும் குடும்பத்தில் சற்று அமைதி குறைவது போல் இருக்கலாம் இந்த குரு பெயர்ச்சியில், சரிங்களா. குடும்பத்தில் மாறி மாறி யாராவது ஒருவருக்கு ஒரு உடல்நலம் சார்ந்து சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படின்னா இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பெரிய செலவு இல்லை, சின்ன சின்னதாக ஒரு காலநிலை சார்ந்தோ ஏதாவது ஒரு பிரச்சனையும் உருவாங்க. குறிப்பாக பெண்கள் வந்து சிரமத்துக்கு ஆளாகக்கூடிய நிலை இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ அதை மட்டும் வந்து பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது கொஞ்சம் அந்த மருத்துவ செலவுகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவையற்ற நண்பர்களால் தொழில் மற்றும் உங்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படக்கூடிய காரணமும் இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கலாம் அந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் எதுவும் பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த நண்பர்கள் வட்டத்தை மட்டும் பார்த்துங்க. உங்கள் பேருக்கு எடுக்கிற மாதிரி பேசுகிறது, நடந்துக்கிறது, வெளியே போய் உங்களை பற்றி தவறாக சொல்கிறது அந்த மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் புகழ் மற்றும் பிஸ்னஸைக்கு வந்து உங்களை கொஞ்சம் அது டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அரசியல்வாதி நண்பர்கள் மற்றும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் சூப்பராக உருவாகும். கட்சியில் நல்ல பேர் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் வந்து குறையும். சினிமா துறை மற்றும் நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது நிற்க நேரம் இல்லாமல் ஓடக்கூடிய காலம்னே சொல்லலாம். வேலை அந்தளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த புது ஒப்பந்தம் வர்றது அரசியல்வாதி நண்பர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா திருமணம் நடப்பது, அதற்கான வேலை கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வு காரணமாக அலைச்சல் அதிகமாக இருக்கிறது, இதெல்லாமே இந்த 2025 இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வாதம், பித்தம் போன்ற நோய்களால் வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். உடல் அவதிப்படுறது மட்டும் இல்லாமல் மன அமைதியும் அதனால் கெடும். ஸோ அந்த பித்தப்பை கோளாறு, லிவர் கோளாறு, வயிற்று கோளாறு, சரியாக ஜீரணமாகலை, அந்த பதட்டம், இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஓய்வு ரொம்ப முக்கியம். ஏன்னா வேலை, படிப்பு அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது உடல்நிலையை கவனிக்காத சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது இந்த குளிர்காலத்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ முறையான மருந்து, முறையான ஓய்வு, சரியான தூக்கம், சரியான வாழ்வியல், அதோட சரியான உணவு பழக்க வழக்கங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய 2025 இந்த வருடம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்கள் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த 2025. சரிங்களா? சின்ன சின்ன பிரச்சனைகள் அது வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஸோ ஓய்வு, தூக்கம் கண்டிப்பாக அவசியம், அதை மட்டும் பார்த்துக்குங்க. இந்த 2025 நீங்கள் இன்னுமே சிறப்பாக, இப்போவே பார்த்தீங்கன்னா 90-95% வெற்றிகள் இருக்குனாலுமே இன்னுமே சிறப்பான ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணுங்க. சனிக்கிழமை மற்றும் சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அவசியம் நீங்கள் செய்யணும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இந்த வழிபாடுகள் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றி இன்னுமே வந்து மேலே உயர்றதுக்கு இந்த வழிபாடுகள் ரொம்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ துலாம் ராசி நண்பர்கள், துலாம் லக்கண நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் விரத முறைகளை நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பண்ணினீங்க அப்படின்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நிம்மதியாக இருப்பீங்க, இன்னும் மனநலம் நல்லா இருக்குது, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. பல வெற்றிகள் அப்படிங்கிறது நீங்கள் காத்திருக்காமையே அந்த வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, சுத்தமான இடத்துல கிடைக்கக்கூடிய அருகம்புல்லை வந்து ஒன்றை எடுத்து உங்கள் பாக்கெட்லேயோ நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ நீங்கள் ரெகுலராக நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த புல் காயும் போது எடுத்து ஓடுற தண்ணியில் போட்டு புதுசாக ஒரு புல் எடுத்து நீங்கள் அதை மறுபடியும் வந்து பர்ஸில் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது விநாயகர் பெருமானுக்கு உகந்ததாக நாம் பார்க்கக்கூடியது அந்த அருகம்புல் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானே உங்களோட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சுவாதி நட்சத்திரத்திற்கான ஒரு குறியீடுன்னு பார்த்தா அது அருகம்புல். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த அருகம்புல்லை வந்து தினமும் எடுத்து நீங்கள் வச்சுக்கிறது அப்படிங்கிறது, தொட்டு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்பவுமே உங்களுக்கு சிறந்த பரிகாரம் இருக்குது. அதே போல் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் உதவிகள் செய்கிறது, உணவு தானம் உடைதானம் கொடுக்கறது செஞ்சுட்டு வாங்க. தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் உடைதானம் கொடுத்துட்டு வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வழிபாடு பரிகாரங்கிறது மட்டும் இந்த 2025 மறந்துடாதீங்க. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பல வெற்றிகளை நீங்கள் பெறணும்னு சொல்லி நானும் வந்து இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். அதோட ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுங்கிறது துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கண நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இந்த பொது பலன் என்னதான் 100% பொருத்தமாக இருக்கும் அப்படின்னாலுமே, திருமணம் சார்ந்தோ ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அதுதான் வந்து இன்னுமே 100% தெளிவாகவும் கரெக்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் உங்களுடைய அஸ்ட்ராலஜிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. ஸோ இந்த பதிவு நிச்சயமாக இந்த 2025க்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவுக்கான கருத்து அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.